Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அப்படியே ஷயரிய காமிக்கிறாங்க. அவளுமே அந்த நட்டாஷா பொண்ணு யாரு கூடயோ இருந்து பேசிட்டு இருந்தா அப்படின்னு சொன்னா, ரேஹானுமே அப்படியா நீ பாத்தியா அப்படின்னு சொல்லும் போது அவங்க ரொம்ப டேஞ்சரான ஆளுன்னு தான் எனக்கு தோணுது, அவங்க தான் நட்டாஷாக்கு ஹெல்ப் பண்றாங்க அப்படின்னு சொல்லவும் அப்படியே நட்டாஷாவையும் ருபினா அம்மாவும் காமிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருமே அந்த சைடு நின்றுட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோவுமே வந்துடுறான். நட்டாஷா கூட உங்களுக்கு என்ன வேலை ருபினாமா அப்படின்னு கேட்டா, எனக்கு தெரியும் நீ இந்த இடத்துக்கு வருவேன்னு, உன்னுடைய அம்மாவுடைய ரிப்போர்ட்ஸை வாங்க தானே வந்த, அந்த சூழ்ச்சியை பண்ணதே நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு டக்குனு இவன் மேல ஒரு லிக்விட ஊத்துறாங்க. அவனுமே ஓல்டான கிழவ மாதிரி ஆயிடுறான். அப்படி ருபினா அம்மாவுமே நட்டாஷா கிட்ட, இங்க பாரு நீ என்னுடைய பிளான் என்னன்னு தானே கேட்ட, இதான் என்னுடைய பிளான், இவனை இப்படி மாத்தினதுக்கு அப்புறம் இவன் வீட்டுக்கு போவான், அதுக்கப்புறம் ரோஷினி அடிப்பா இல்ல, சோ அவ அட்டாக் பண்ணானா நான் அந்த அயானாஸ்ட சொல்லுவேன், சோ அவங்களுமே இவளை பாதுகாக்க மாட்டாங்க, இதான் என்னுடைய பிளான் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அவன் அந்த இடத்துல இல்ல, அவன் நேரா வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கான். அந்த இவங்களுமே போச்சு போச்சு அவனை வீட்டுக்கு எப்படி அனுப்பி வச்சோம், தப்பு, நான் பின்னாடி போயிடுறேன் எப்படியாச்சும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பெசாட்டி கிளம்பிட்டாங்க. அங்கேயுமே அமன் வந்திருக்கான் போல. அப்பவுமே வீட்டுல உள்ளவங்களுக்கும் யாருன்னே தெரியல, கீழே இருந்து ரோஷினி ரோஷினி அப்படின்னு கத்திட்டு இருக்கான். அப்ப நம்ம ஹீரோயினுமே மேல இருந்து கீழே வந்துட்டு இருக்கும்போது அந்த சைட்ல இருந்த ரூபினா அம்மாவுமே இவன் பேசினா கண்டிப்பா நம்ம தான் இதெல்லாம் பண்றோம்னு தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் காலுக்கிட்ட ஒரு லிக்விட ஊத்தி விடுறாங்க. அதை மிதிச்சதுல இருந்து அவன் பேசுறது யாருக்குமே புரிய மாட்டேங்குது. நீங்க ஏதோ என்கிட்ட சொல்ல ட்ரை பண்றீங்கன்னு எனக்கு நல்லா புரியுது, நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்டா அவன் பேசுறதே உங்களுக்கு புரிய மாட்டேங்கி, குடும்பத்துல உள்ள யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அம்மா வேணாம், இவன் ரொம்ப டேஞ்சரஸான ஆளா இருக்கான், ப்ளீஸ் இவனை வந்து நீ போக சொல்லலாம், இங்க அம்மன் வேற இல்லம்மா, அம்மன் வீட்டுல இல்லாத டைம் நம்ம ரிஸ்க் எல்லாம் எடுக்க கூடாது அப்படின்னு சொன்னா ஒரு நிமிஷம் இருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட போய் உங்களுக்கு என்னதான் பிரச்சனை, உங்களுக்கு என்னதான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டா அவனுமே சொல்றான். பட் இவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அந்த இடத்துக்கு ரூபினா அம்மாவுமே வந்து இவனை தலையிலே ஒரு அடி அடிச்சிடுறாங்க. அப்ப ஹீரோயினுமே இவனையே நீங்க அடிச்சீங்க அப்படின்னு கேட்டா இவன் தான் கார்பேஜ்னு, உனக்கு இவனை பத்தி தெரியாது, இவன் ரொம்ப டேஞ்சர் அப்படி இப்படின்னு வாய்க்கு வந்ததெல்லாம் உளறிட்டு இருக்காங்க. அப்ப பார்த்தா அவனுமே கண்ணை முழிச்சு நம்ம ருபினா அம்மாவை அடிக்க போய்கிட்டு இருக்கான். அப்ப ஹீரோயினுமே எனக்கு என்னமோ தெரியல, இவனை இந்த வீட்டை விட்டு அனுப்பணும்னு தோண மாட்டேங்குது அப்படின்னு சொன்னா பாட்டியுமே நான் சொல்றது கேளு, இவன் பேச்செல்லாம் கேட்காதம்மா அப்படின்னு சொல்லவுமே அவன்கிட்டயுமே கூப்பிட்டு உங்களுக்கு என்னதான் பிரச்சனை நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னா அவன் சொல்றான், இவளுக்கு புரிய மாட்டேங்குது, நீங்க சொல்றது எனக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லவும் அப்பவுமே நம்ம ஹீரோயின் வந்து சரி நீங்க என் கூட வாங்க, நீங்க எல்லாரும் இங்கே இருங்க அப்படின்னு சொன்னா வீட்டுல உள்ளவங்க தடுக்கிறாங்க. இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஹீரோயின் அவனையுமே மாடிக்கு கூட்டு போய் நீங்க என்ன சொல்ல வரீங்களோ அதை இதுல எழுதி காமிங்க அப்படின்னு சொல்லவும் அவனுமே எழுதிட்டு இருக்கான். அங்கேயுமே ருபினா அம்மா சும்மா விடலை இவனை. அப்படி ருபினா அம்மாவுமே இவன் தலைக்கிட்ட ஒரு லிக்விட தூக்கி ஊத்துறாங்க. அதுல இருந்து இவன் வினோதமா பிஹேவ் பண்றான். நம்ம ஹீரோயினை மேல இருந்து கீழே தள்ளி விட்டுட்டான். அதுக்கப்புறம் பார்த்தா அவளையுமே அர்மான் தான் அப்படியே ஸ்டப்பனா நிக்க வச்சு காப்பாத்தி இருக்கான். அப்படி இந்த பக்கம் ஷயராயும் ரெஹானியும் காமிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் நட்டாஷா வீட்டுக்கு போய் பார்க்கும் போது நட்டாஷாவுமே வீட்டுல இல்ல போல, அவ வர்றதுக்குள்ள நம்ம தேடணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல எல்லாத்தையுமே தேடிட்டு இருக்கும்போது நம்ம ஷயரியோ ஏதோ ஒரு ரூம்ல போய் ஒரு கண்ணாடி இதுக்குள்ள மாட்டிக்கிட்டா. அப்ப ரெஹானுமே வந்து உனக்கு என்னாச்சு வா போலாம் அப்படின்னு சொல்லவும் இங்க பாருங்க நான் இதுக்குள்ள மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்றா.
சவுண்டு வேற கேட்டுட்டே இருக்கு. என்ன சவுண்டு அப்படின்னு பார்த்தா பாம் சவுண்டு. மூணு நிமிஷம் தான் இருக்கு. அப்ப ரேஹானுமே நீ எப்படியாச்சும் வெளியில வா, நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லவும் ஷயரி வந்து மூணு நிமிஷம் தான் இருக்கு, என்னால ஒன்றும் செய்ய முடியாது, ஆனா நீங்க இந்த குடும்பத்துக்கு ரொம்பவே தேவை ரேஹான், ப்ளீஸ் போயிடுங்க அப்படின்னு சொன்னா அவன் போகவே மாட்டேங்கிறான். ஏன் ஷைரி புரிஞ்சுக்க மாட்டேங்கிற, நீ இல்லாம நான் எப்படி வாழ்வேன் அப்படின்ற மாதிரி அவன் பேசிட்டு இருக்கும் போது லாஸ்டா பார்த்தா ரெண்டு நிமிஷம் தான் இருக்கு. இவனுமே அவனுக்கு வேற வழியே இல்ல, அவனுடைய பவரை வச்சு டக்குன்னு நம்ம ஷயரியையுமே காப்பாத்திட்டான். அப்படி இந்த பக்கம் ரோஷினியை காமிக்கிறாங்க. அவளுமே நான் இனிமேல் எந்த ரிஸ்கையும் எடுக்க விரும்பல, என் குடும்பத்துல உள்ளவங்க சொன்ன மாதிரியே நான் செஞ்சிருக்கணும், நான் தான் தப்பு பண்ணிட்டேன், அவனை இந்த வீட்டுல இருந்து விரட்டுவேன் கண்டிப்பா. அப்படி விரட்டுறது மட்டும் இல்லாம அவன் வந்து ஏதாச்சும் கொஞ்சம் டேஞ்சரஸா பண்ணா என் குடும்பத்து மேல கைய வச்சா அவனை நிச்சயமா நான் அட்டாக் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி அவ தனியா சொல்லிட்டு இருக்கும்போது இதெல்லாம் கேட்ட ரூபினா அம்மாவுமே எனக்கு இதானே தேவை, நீ அட்டாக் பண்ணணுமே அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் சொல்லிட்டே இருக்காங்க. அப்ப பார்த்தா அந்த வீட்டுல உள்ளவங்களும் இந்த கிறுக்கு பையன் எங்க போனான் அப்படின்னு பாட்டு இருக்கும்போது அவனுமே அங்கிருந்து ஓடி வாரான். அப்புறம் பார்த்தா சாய்மாவையுமே அவன் அட்டாக் பண்ணிடுறான். அழகா இருக்கிற திமிர்ல தானே நீங்க இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, இப்ப பருவம் மூஞ்சி கேவலமாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அப்ப அவளுமே அழுதுட்டு தான் இருக்கா. அப்ப வீட்டுல உள்ளவங்களுமே நீ ஏன் இப்படி பண்ண, நீ ரொம்ப டேஞ்சர் ஆனவனா இருக்க அப்படின்னு சொல்லும் போது அப்படியே அங்க உள்ளவங்களையும் அவன் மறுபடியும் அட்டாக் பண்ண வரும்போது நம்ம ஹீரோயினுமே எல்லாத்தையுமே காப்பாத்திடுறா. அவன் ஏன் இப்படி பிஹேவ் பண்றானா, அவனுக்குள்ள அந்த இருக்கிற அந்த லிக்விட் தான் இப்படிலாம் அவனை பிஹேவ் பண்ண வைக்குது, பவர்ஃபுல் லிக்விடா இருக்கும். சோ அதனால தான். அப்ப பார்த்தா ஹீரோயினுமே உனக்கு என்னதான் பிரச்சனை, ஒழுங்கு மறுவாதியா அந்த வீட்டுல விட்டு நீ வெளியில போயிடு அப்படின்னு சொன்னா, நான் இந்த வீட்டை விட்டு வெளியில போக மாட்டேன், அழகா இல்லைன்னு தானே நீங்க என்ன இப்படி ஒதுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, அப்பெல்லாம் உனக்கு யார் சொன்னா, அழகுன்றது நாங்க இப்படி பாக்குறதெல்லாம் கிடையாது, நம்ம உள்ள என்ன சொல்லுதோ மனசு என்ன சொல்லுதோ அதை பொறுத்துதான்ப்பா இருக்கு அப்படின்னு சொல்லவுமே, அப்ப நீ என்கிட்ட ஒரு சேலஞ்ச் வச்சுக்கோ, நான் உன்னை வந்து அந்த மாதிரி ஆக்கிருந்தேன் அப்படின்னு சொன்னா, சரி உன் சேலஞ்சுக்கு எனக்கு ஓகேப்பா, வீட்டுல உள்ளவங்கள நீ சரி பண்ண அப்படின்னு சொன்னா அவனுமே வீட்டுல உள்ளவங்கள சரி பண்ணிட்டான். அதுக்கப்புறமேட்டு இந்த ப்ராமிஸ நீ வந்து ஃபுல்ஃபில் பண்ணும், உனக்கு தெரியும் தானே அப்படின்னு சொல்லவுமே ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுமே ருபினாமா கிட்ட பேச போயிட்டு இருக்கா. இதோட இந்த சீன் கட் ஆகுது. அப்படி ரேஹான் ஷேரியை காமிக்கிறாங்க. அவனுமே உனக்கு எதுவும் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேரிங்கா பேசிட்டு இருக்கான். அவளுமே வந்துட்டு இல்ல எனக்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொன்னா, நான் போய் கார் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு அவன் அந்த இடத்துல இருந்து போயிட்டான். அவ கையிலயுமே ருபினா அம்மா வச்சிருக்க புக்கோடைய ஒரு பேஜ் தான் இருக்கு. இது எப்படி இங்க வந்துச்சு, ஆனா என்ன சாத்தியமாகுமா அப்படின்னு சொல்லி யோசிச்சு இருக்கும்போது ஒருவேளை அந்த கல்பிரேட்டே ரூபினா அம்மா தான், இதை எப்படியாச்சும் நான் அமன்ட்டையும் ரோஷினிட்டும் கண்டிப்பா சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளுமே அந்த இடத்துல இருந்து போறதுக்குள்ள அதை எப்படி நீ சொல்ல முடியும் அப்படின்ட்டு அந்த இடத்துக்கு நட்டாஷா வந்துட்டா. வந்துமே அந்த எக்ஸ்சேஞ்ச் ஆகுற அந்த லிக்விட இவங்க உடம்புக்கு மாத்தி விட்டுட்டா. அப்ப அவளுமே டக்குன்னு ஷயரி உடம்புக்கு வந்தவோ திடீர்னு நட்டாஷாவை போட்டு, அதாவது நம்ம ஷயரியை போட்டு கெட்டி போட்டு பீரோல்குள்ளையுமே அடைச்சு வச்சுட்டா. தென் ரேஹானுமே வந்தோடனையும் போலாமா அப்படின்னு கேட்டதும் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கூட நல்ல பிள்ளை மாதிரியே ஷயரி மாதிரியே கிளம்பி போயிட்டா. அப்பவுமே நம்ம அமன் வந்து அவனுடைய ரூமுக்கு வந்திருப்பான் இல்லையா, சோ அப்பவுமே கண்ணாடியை பாட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அந்த குழந்தை கிட்ட வந்தோடனையும் நம்ம அருமான் அவனை பத்தி சிரிச்சிட்டு இருக்கான். அவனுக்கு தெரிஞ்சிருச்சு இவன் தான் நம்ம அப்பா அப்படின்ட்டு. உடனேட்டு அவனும் அந்த குழந்தைய பாட்டு இருக்கும்போது ரோஷினியுமே அந்த இடத்துக்கு வந்துட்டு பாத்தியா அந்த குழந்தைக்கு உன்னை எவ்வளவு பிடிச்சிருக்குன்னு பாத்தியா, அழகுன்றது எதுவுமே கிடையாது. அது மட்டும் இல்லாம அந்த குழந்தையோடைய அம்மாவை நீ ஹர்ட் பண்ண, ஆனா அவனுக்கு இதெல்லாம் தோணவே இல்லை, ஆனா அவனுக்கு உன்னை பிடிச்சிருக்குது பாத்தியா அப்படின்னு சொன்னா நம்ம ஹீரோயினுக்கு மனசுக்குள்ளேயே ஒரு கேள்வி உருவாகுது. குழந்தைக்கே ஒரு மனுஷன் உன்னை பிடிச்சிருந்தா அவன் எப்படி கெட்டவனா இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி அவ ஒரு தாட்டுக்கு போயிட்டா. அப்பவுமே ருபினாமா அந்த புக்கை பார்த்துட்டு நீ பண்ணு, அவனை அட்டாக் பண்ணு அட்டாக் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயின்ட்டு அவனுமே வந்து நீ உன்னுடைய ப்ராமிஸை ஃபுல்ஃபில் பண்ற டைம் வந்துருச்சு, ஸோ நான் உன்னுடைய ஃபேஸ் அலங்கோலம் பண்ண போறேன் அப்படின்னு சொன்னா, ஒரு நிமிஷம் என்னுடைய ஹஸ்பண்ட் வீட்ல இல்ல, ஆனா நான் என்ன சொல்றேன்னா, ஆனா அதுக்கு நீ உன்னுடைய ப்ராமிஸை ஃபுல்ஃபில் பண்ண மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டா, இல்ல நான் கண்டிப்பா ஃபுல்ஃபில் பண்றேன், அதுக்கு முன்னாடி என் குடும்பத்துல உள்ளவங்களோட ஒரு போட்டோ மட்டும் எடுத்துக்கிறேனே அப்படின்னு சொன்னா இவனும் சரி அப்படின்னு சொல்லிட்டான். அப்புறம் இந்த பக்கம் பார்த்தா நம்ம ஷயரி, அதாவது நட்டாஷாவை காமிக்கிறாங்க. அவளுமே ஷயரி பேக்குள்ள கையை விட்டு என்னத்தையோ தேடிட்டு இருக்கா. அப்ப ரேஹானுமே வந்ததுக்கு அப்புறம் என்ன தேடிட்டு இருக்க அப்படின்னு சொன்னா, அதெல்லாம் ஒண்ணும் தேடலையே பேபி அப்படின்னு சொல்லவுமே டக்குன்னு இவனுக்கு ஸ்ட்ரைக் அவுட் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தா இவளுடைய போன் ரிங்டோன் தான் அடிக்கி, யார் இந்த கேவலமான ரிங்டோன் எல்லாம் வப்பா அப்படின்னு சொன்னா, அது உன்னுடைய போன் ரிங்டோன் தான் ஷயரி அப்படின்னு சொல்லவும் அவளுமே நான் ருபினாமாவை பார்க்க போறேன் அப்படின்ட்டு அந்த இடத்துல இருந்து போக இவனுக்குமே டவுட் வந்துருச்சு. இங்க இருக்கிறது கண்டிப்பா ஷயரி கிடையாது, நட்டாஷா தான். ஃபர்ஸ்ட் நம்ம ஷயரியை போய் காப்பாத்தணும் அப்படின்னு அவன் அந்த இடத்துக்கு போயிட்டு இருக்கான். அப்புறம் பார்த்தா ஹீரோயின் ரூம்ல உட்காந்து தலை சீவலாம் அப்படின்னு போறதுக்குள்ள அந்த பையலுமே வந்து தலையை சீவி விட்டுட்டு இருக்கான் நம்ம அம்மனு. சோ இவளுமே இதெல்லாம் யோசிச்சு பார்க்க, அம்மன் மட்டும் தானே நம்மளுக்கு இப்படிலாம் தலை சீவி விட்டுட்டு இருப்பாரு அப்படின்னு. இதெல்லாம் வந்து ஒரு கேமரா மூலியமா ருபினாமாவும் நட்டாஷாவும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அப்ப ருபினாமா சொல்றாங்க, இவன் வந்து கண்டுபிடிச்சிருவாளோ அவனை அப்படின்னு சொன்னா, நட்டாஷாவுமே அதுக்கு டக்குன்னு அவனை பரலோகம் அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லவுமே, ஆமா நீ சொல்றது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் என்ன பண்றாங்க, கச்ராஜின் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை நம்ப வச்சிட்டாங்க. அந்த ஜின்னை அனுப்பிச்சிக்கக்கூடிய, அதாவது நம்ம அம்மனை வந்து அனுப்பிச்சு வைக்கக்கூடிய வழியை தான் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் ரோஷியுமே நீ நீயா இரு, யாராவும் இருக்க ட்ரை பண்ணாத அப்படின்னு சொல்லவும் வீட்டுல உள்ளவங்களாம் போட்டோ எடுக்கவாமா அப்படின்னு சொல்லி கூட்டதும் போட்டோ எடுத்துட்டு தான் இருக்காங்க எல்லார் கூடயுமே. அப்போ நம்ம அம்மனுமே கீழே இறங்கும் போது வீடெல்லாம் அதிருது. அப்படி பார்த்தா நம்ம ஹீரோயின் பிள்ளைய தூக்கிட்டு தான் நிக்கிறா. அப்போ பார்த்தா மேல இருந்த சாண்ட்லியர் கீழே விழ போகும்போது டக்குன்னு நம்ம அம்மன் காப்பாத்துற மாதிரியே இவன் நம்ம நம்ம அம்மன் தானே, சோ அவனுமே காப்பாத்திடுறான். அதுக்கப்புறம் தான் நம்ம ஹீரோயினுக்கு தோணுது, ஒருவேளை இதுதான் நம்ம அம்மனோ அப்படின்ற மாதிரி அவ ஒரு நிமிஷம் பாத்துட்டு இருக்கா. அதுக்கப்புறம் பார்த்தா ருபினாமாவோட மாய வலையில நம்ம அம்மன் வந்து சிக்கிட்டான். அதனால அம்மனையுமே அது உள்ள இழுத்துக்கிச்சு. சோ நம்ம ஹீரோயினுமே அந்த பையல காப்பாத்திட்டு இருக்கும்போது இங்க உள்ளவங்க எல்லாம் நீ எதுக்கு காப்பாத்திட்டு இருக்க, அவன் போட்டும் போட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயினுமே ஒரு வழியா அவனை காப்பாத்திட்டா. அப்ப ருபினா அம்மாக்கும் மூஞ்சி போற போக்கு சரியே இல்லை, இதை எப்படியாச்சும் தடுக்கணும்னு சொல்லிட்டு அங்கேயுமே வேற எதுவும் கிடைக்குமா அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயினுமே டக்குன்னு அவனையுமே இதுதான் நம்ம அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கான்பிடென்ட்டா நிக்கிறா. அர்மான்லாம் அவனுடைய கண்ணெல்லாம் அப்படி ப்ளூ கலர்ல மாறிடுச்சு. அப்புறம் பார்த்தா நம்ம ஹீரோயின் டக்குன்னு அவனையுமே ஹக் பண்றாளா, தென் அவனுமே கரெக்டான உருவத்துக்கு வந்துட்டான். வீட்டுல உள்ளவங்களும் எப்படிமா நீ கண்டுபிடிச்ச அப்படின்னு சொன்னா, இவங்க தான் நம்ம அம்மன், நம்மளுக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லவுமே வீட்டுல உள்ளவங்களும் உன்னுடைய பொண்டாட்டி தான்ப்பா உன்னை கண்டுபிடிச்சா, நாங்க யாருமே கண்டுபிடிக்கல அப்படின்னு சொன்னதும் அவனுமே ரோஷினிக்கு தான் நன்றி சொல்லிட்டு இருக்கான். நல்ல வேளை நீ என்ன கண்டுபிடிச்ச அப்படின்னு. ஆனா உன்னை அந்த கச்சாஜனா மாத்துனது யாரு அப்படின்னு சொல்லி கேட்டா அவனுமே யோசிச்சு யோசிச்சு பார்த்துக்கான். அவனுக்குமே எதுவுமே டக்குன்னு வர மாட்டேங்குது. அப்படியே இந்த சீன் இங்க கட் ஆகுது. ரெஹானையும் நம்ம நட்டாஷாக்குள்ள இருக்கிற ஷயரியும் காமிக்கிறாங்க. இவன் நேரா உள்ள வந்து ஓபன் பண்ணி உனக்கு என்னாச்சு, உன்னை யார் இப்படி மாத்துனா அப்படின்னு சொன்னா அந்த நட்டாஷா தான் என்ன இப்படி மாத்துனா அப்படின்னு சொல்லவும் இதெல்லாம் பண்ணது யாரு அப்படின்னு சொல்லி கேட்டா ரூபினாமா தான் இதெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லவுமே அவங்களுக்கு என்ன மோட்டிவ் இருக்கு இதெல்லாம் பண்ணா அப்படி எதுக்காண்டி அவங்க இப்படி எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொன்னா வீட்டுல போய் தான் நம்ம செக் பண்ணி பார்க்கணுன்ற மாதிரி இவ சொல்ல, அப்புறம் பார்த்தா ருபினாமாவுமே அந்த சைடு வந்துட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயினுமே உங்களை யார் இப்படி பண்ணாங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லவுமே அவன் கண்ணை மூடி அப்படியே யோசிச்சு பார்த்துட்டு தான் இருக்கான். டக்குன்னு அவனுக்கு டக்கு டக்குன்னு ஃபிளாஷ் கட் ஆயிட்டு போகுது. அப்ப பார்த்தா ருபினாமா ஒரு ஈவில் ஸ்மைல் ஸ்மைல் பண்றாங்க. தென் இவனுமே என்னன்னு தெரியல, நம்ம அம்மனுமே ருபினாமாவை நோக்கி போயிட்டு இருக்கான். ஒருவேளை கண்டுபிடிச்சிட்டானா அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் பார்ட்ல பார்க்கலாம். இந்த பாட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.